எப்போ பன்னீர் வாங்கினாலும் பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் டிக்கான் மட்டுமே செஞ்சு போரிங்காக இருக்குதா? ஒரு டிஃப்ரெண்ட் அண்ட் டேஸ்டியான ரெசிபி பன்னீர் பெப்பர் மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு பன்னீரை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் வெங்காயம் தக்காளி நறுக்கிற நேரம் ஒரு நாளே போதும். இப்போ இதில் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு வெள்ளைப்பூடு பல் சேர்த்துட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு பேஸ்ட்டாக சேர்க்கறத விட இந்த மாதிரி தட்டிட்டு சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பன்னீர் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுட்டோம் அப்படின்னாலுமே ஹார்டான மாதிரி ஆயிரும். ஸோ கொஞ்சம் நேரத்தில் எடுத்துருங்க. இப்போ அதே பேனில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் கட் பண்ணி வச்சிருந்தேன், அதை வந்துட்டு சேர்த்துக்கிறேன். மசாலா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ இதில் தட்டி வச்சிருந்த இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்த்துட்டு பச்சை வாசம் போடுற வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லாவே மசிஞ்சிரும். அந்த கேப்பில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா வேகிறதுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் சிம்ல வச்சோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைம்ல ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பன்னீரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்லோ குக் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாவோட ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே பன்னீரோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி செம்ம சூப்பராக ரெடி ஆயிட்டு இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பட்டர் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக மல்லி இலை கட் பண்ணிட்டு சேர்த்தா கூட ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா செம்ம ரிச் அண்ட் டேஸ்டியான பன்னீர் பெப்பர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது எல்லா வகையான tiffin items plus pulao, vegetable ரைஸ்னு எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷன் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.